வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எப்படி உன் ஆளுக்கு உனக்கே அடி. அட்டி குண்டா, நீ எதுக்கு இப்போ வரணுன்றேன்? சாவு. வாங்க குண்டன்ஸ், எங்கே ஓடுறீங்க? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, வாங்க ஃபன் பண்ணலாம். இப்போ மறுபடியும் சுருண்டு வருவானே. வாடி வா, அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. இங்கிட்டலாம் தலை வச்சு படுத்துறாத, தலை இருக்காது. அடச்சை, வாங்கிக்கிறான். எவ்வளோ நேரம் தான் தடுப்ப? ஓ குடு. அடச்சே, நான் தான் மிஸ் பண்ணிட்டேனா? இன்னும் ஒருத்தர் இருக்காரா? ஓடி போய் ஒரு ஸ்பியரை போடுவோமா? போடுவோம், மண்டை கலங்கட்டும். செத்து போயிட்டானா? சாவலை, இப்போ செத்துட்டான், செத்துட்டான், செத்துட்டான். பரவாயில்ல, மேலே பறந்து போ. கத்து. அப்படிதான் பணமாக அள்ளி கொடுங்க. வாங்க சார், வந்த வேகத்தில் அடி போடுங்க. போடுறா. என்ன குத்து, என்ன அது? மண்டை சூடானா மட்டும் பத்தாது, அதுக்கேற்றாப்புல வேலையும் பார்க்கணும். அடிக்கணும்னு சொல்ல வந்தேன்டா, ஓகேவா? ஒரு அடி கூட என் மேலே படவே இல்லை. ஓ பொண்ணு, வாடி வா. ஓ அடிச்சிட்டா பரவாயில்ல, பொண்ணுங்கிட்ட தான் அடி வாங்குறோம் அப்படின்னு நினச்சா சாவுடி. கையை வைப்ப விரலே இருக்காது உனக்கு. காலு கை முண்டம் எல்லாம் ஓடி போயிடும் உனக்கு. சாவு, அங்கிட்டு போ, ஓடிப்போ. வேற யாரா மேலே இருந்து திரும்ப கீழே விழுவீங்களா? இல்லை நான் மேலே வரட்டா? நாமளே போவோம். எங்க எங்கடா? ஓ இவரா? என்ன சார் வீட்டில் சொல்லிட்டு வந்தீங்களா இல்லையா? வாங்கடா, வாங்க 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 வாங்க, வாங்கிக்கோங்க. ரெண்டு பேத்துக்கு அடி விழுகும்னு நினைக்கிறேன். ஆ கரெக்டு. பட்டாசு தெரிக்குதுல, சிவகாசி பட்டாசு அப்படிதான் இருக்கும். வாங்கோ. ஒன்று. ஓ சாகலையா? டேய் செத்தானடா அவன். இப்படி திரும்ப எப்படி எந்திரிச்சு வர முடியும்? ஃபுல் ஹெல்த் போச்சே. என்னடா முதர்ந்து வருது?
ரெண்டுல ஒண்ணு தொடு.
ஏய் ஏய், என்ன நீ பாட்டுக்கு போற? வேலு, ரெண்டு பேர்ல என்ன வச்சிருந்த?
ஒண்ணு நீதி நேர்மா நியாயம்.
அப்ப ரெண்டாவது
அடி ஒத குத்து.
நான் தொட்டது ஐயோ, வேலு வேலைய ஆரம்பிச்சிட்டானேடா.
ரெண்டாவது.
இப்படிதான் அடி பங்கமாக விழுவும். இப்போ ஹீலிங்ஸ் தருவீங்களா மாட்டீங்களா என்னன்றீங்க? அப்படிதான் நல்லது.
I love it.
இன்னொன்று, ஓய் உள்ள ஏதோ பொட்டி பொட்டி தானே அது?
Nice.
பொட்டி தானே, பொட்டி தானே? பொட்டி தான். எங்கே இதுக்குள்ளையா? இந்த வரண்டி வரேன், இழுத்து விட்றேன் இரு. ஓப்பன் பண்ணுறான். ஸ்ட்ராபெரியா? எதுக்கு இப்போ ஸ்ட்ராபெரி? எனிமீஸ் எனிமீஸ் எவனுமே இல்லை. எதுக்குடா ஸ்ட்ராபெரி தர்றீங்க? இல்லை எவனாவது வரப்போகிறாங்களா அப்படின்றீங்க? எவனாவது வரப்போகிறாங்களா? கதவெல்லாம் நல்லா இருக்கே. ஸ்டோரியா? ஓகே. என்ன புதைச்சிட்டு இருக்காங்க எவனையும்? நாம ஏன் இதை மறுபடியும் மறுபடியும் செஞ்சிட்ருக்கோம்? ஒருத்தனை கொன்று புதைச்சிட்டு இருக்கானுங்க ஜாலியா. கோனியோ கொஞ்சம் திரும்பி பாரு செல்லம். கோனியோ, இந்த உடம்புக்கு மரியாதை செலுத்திட்ட, இப்போ ரெண்டு பேர் உடம்புக்கும் நான் மரியாதை செலுத்த போகிறேன். அப்படியே ஓடி போங்க. குத்து விட்டான் பாருங்க ஒரு குத்து, சரியான குத்து. இவனோட டிராகன் கேக்கு போல இது, ஒரு கையிலேயே டிராகன் கேக்கு, வேற லெவல்ரா.
Hey, big guy.
ஏ குண்டு Bhaiya, நீ ரொம்ப கசகசன்னு இருக்க போலையே, இந்த இடத்துலயே என்னை புதைச்சிடுறியா என்ன?
Sounds like you're in a jam. Now you're gonna have to bury me yourself.
ஓ,
These gravestones aren't yours, cabron.
இந்த கல்லறை உனக்கானது இல்லை குட்டி பையா, நீ எனக்கு உயிரோட வேணும். ஓ அப்படியா?
I want you
அப்படின்னா நீ இதே இடத்துல ஒரு கல்லறையை உனக்கானதாக கட்டி வச்சுக்க இப்போ, ஏன்னா அங்கே போய் நீ படுக்கணும்ல அப்படின்னு மிரட்டுறப்புல தாலே ஜாலியாக.
Shouldn't you be digging your own grave now, big guy?
ஆ ரைட்டு, 2ல் 1 வாத்துறான். அப்படிதான் நீயே அடிச்சுக்க, அது மட்டும்தான் உன்னால் பண்ண முடியும் சரியா? இப்போ நான் உன்னை அடிக்கிற அடியில் உன் தொப்பை கலங்கி மண்டை பிதுங்கி வெளியே வரணும்டா உனக்கு. வாடா சாவுடா, மேலே பாருடா. இவன்கிட்ட மட்டும் அடி வாங்கக்கூடாது ப்ரோ, இவன்கிட்ட அடியே வாங்கக்கூடாது. செத்து போ, ஒருத்தன் செத்தான். நெக்ஸ்ட் யாரா? அவனை மண்டை சூடாக்குவான். வாடா, உன்னை சூடாக்குனதே நான் தான், நீ சூட்லேயே வர்றியா? இந்தா போ. இன்னொன்று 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 இந்தா. ஐயோ அடிக்க வந்தான், வந்துட்டான்டா சிங்கம். ஏய் என்ன புதுவிதமாக இருக்கே உன் அடி.
அடிக்கலாம் முடியாது. ஏய் இவன் கலர் மாறுது பார்த்தீங்களா? இப்போ என்னமோ பண்ணிட்டான். இந்தா பண்ணுறேன் வேறு ஒன்று நல்லா. இந்தா வா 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 வா, எந்திரி. ஆ கீழே வா, போய் போ. ஏய் ஓகுரா. அடச்ச, இவன் அடிச்சிடலாமா? என்கிட்ட பவரே இல்லையே எதுவுமே. காடு பவரும் இல்லை ஒழுங்கா. காடு பவரும் இப்போ தான் போட்டேன். ஒரே ஒரு R1 தான் இருக்குது. நீ இப்போ கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? ஓ கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? அடச்சை, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடிக்கிறான் ப்ரோ. இந்த வாட்டி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அடிக்கிறான். ஓ நெருப்பெல்லாம் விட்றான். ஓ டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் வித்த. இதெல்லாம் நாங்கள் அந்த படத்துலேயே பார்த்துட்டோம். பின்னாடி இருக்கேன் பாரு, புடனைக்கு பின்னாடி இருக்கேன். Over over. ஓய் வந்துட்டான்டா சார். புடனைக்கு பின்னாடி பாரு. அடச்சே வாங்கணும்டா. பால் பஸ்டர் போடவா? பால் பஸ்டரு, பால் பஸ்டர் எங்கடா காணா? ஓ டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் எங்கடா பால் பஸ்டர் இருந்தா இருக்குடா, வாங்கிக்கடா. டங். ஐயையோ அடிக்கக்கூடாதா பால் பஸ்டர் போட்டுட்டு? ஓ மிஸ் ஆயிடுச்சு. வா போடாங்கிட்டு. மேலே பறந்துட்டான். நம்ம விலகிடணும். ஓய் மிஸ். அப்பாடா, வாங்கிக்க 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 டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச். இந்த வித்தலை வேற யார்ட்டையாவது போய் வச்சுக்கடா. டே கீழே வாடா, உருண்டு போயிடுவானே. போலையா? அப்பாடா இப்போ உருண்டுருவான் தெரியும். இந்தா வா வாங்கிக்க. ஐயையோ இன்னும் ஒன்று தான் இருக்கு. வாடா டே. அப்பாடா சிக்கனாடா. ஏய் இன்னும் கீழே விழு. எப்படி? ஏய் இவன்ட்டு நான் இந்த வாட்டி அடியே வாங்கலப்பா.
A few minutes later.
இவ்வளோ நேரம் நல்லா தான்டா விளாண்டுருந்தேன். அப்பாடா அப்பா 1 HP bro, 1 HPல கொண்டு போட்டேன் அவனை. வேற லெவல் வேற லெவல் வேற level boss fight.
I'm so hungry. I think I'm gonna starve.
குண்டாயி என்ன அது?
What the hell? That works for me.
You got to do what you got to do. Once I get a snack, you're mine, cabron. Legs down!
அப்படியே ஓடிரு.
You're either really honest or really stupid.
ஸ்டேஜே முடிஞ்சா? வேற லெவல்ரா. நிறைய பணம் கொடுத்துருக்கானுங்க. ஸ்டேஜே முடிஞ்சுனா இதை எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த இடத்துலயே முடிஞ்சிரும்னு. மறுபடியும் கூட்டம் கூட்டிட்டாங்களா? வந்துட்டான்டா குண்டே. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுவானா லேட்டு.
You're late.
He was probably chasing a piece of ass.
இந்த குண்டே அநேகமாக ஒரு கழுதையை துரத்தி பிடிச்சிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு கிண்டல் பண்ணுறா.
Pardon. I had to help this old man with arthritis.
மன்னிச்சிருங்க, ஒரு பெரியவருக்கு உதவி செஞ்சுட்டு வந்தேன். அவன் உன்கிட்ட கேட்டானா உதவின்னு?
Unbelievable. The first demon with a conscience.
That old guy had no meat on his scrawny bones. And you have any idea how tough meat that old is? Do you? What happened already?
அங்கே என்னதான் நடந்துச்சு அதை சொல்லு First.
Oh, yeah. The Cabron, huh?
yeah கேப்ரான், நீங்கள் அவனை அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிச்சிட முடியாது.
You're not gonna be catching him easy. That God had serious business.
அந்த கடவுளுக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது அப்படின்றான்.
He's still human, isn't he?
அவன் மனுஷன் தானே? நான் அவனை மயக்கி அந்த இனிமையான சிகப்பு நிறத்தில் இருக்கிற ரத்தத்தை கடைசி துளி வரைக்கும் அப்படியே உறிஞ்சு எடுக்க போகிறானாம்.
Pathetic. I'd have seduced him and drawn out every last drop of sweet red blood.
பார்ப்போம் பார்ப்போம், அதையும் தான் பார்ப்போமே.
All right, Shannon.
Alright Shannon.
It's time to invite him to your little show.
ஓ, இவ பேர் செனான். உன்னோட சின்ன சோக்கு அவனை இன்வைட் பண்ணி அந்த இடத்துல காலி பண்ணிடு அப்படின்றான்.
I've already sent him an invitation.
ஓ அதுதானே, நான் ஏற்கனவே அவனுக்கு இன்வைட் அனுப்பிட்டேன். ஓ நீ இன்வைட் அனுப்பிட்டியா? முடிந்ததா? இன்ட்டு போட்டானுங்க. மூணாவது ஸ்டேஜுக்கு போயாச்சு. இப்போது ஒரு தடவை சேவ் பண்ணிவிட்டு ஷாப்புக்கு போனோம்னா அங்கே ஏதாவது வச்சுருப்பா. 56 ரூபா இருக்கா? ஆமாம் இருக்குது.
ஓகே ரைட்டு, இது ஒன்று இது ஒன்று வாங்கியிருக்கான். அடித்து பறக்க விட போகிறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த அடுத்த அடியெல்லாம் சும்மா இடி மாதிரி விழுகும். ஆனால் ஒன்றே ஒன்று வாங்க மறந்துட்டேன். பரவாயில்ல, நம்ம அடுத்த ஸ்டேஜில் வாங்கிப்போம். அதை ஒரு தடவை சேவ் பண்ணிப்போம்.
Ow. That fat moron's no joke.
Gene,
What?
I found this in our room.
இந்த நோட்டீஸ் நம்ம ரூமில் இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன். இங்கே பாருங்க,
Here, look.
Isn't this a demon seal?
இது பேயோட முத்திரையாச்சே.
What an evil bitch.
எது பேயா?
I want you to help those people.
அப்படின்னா நீ அங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் நீ உதவணும்.
What? Don't you look at me like that.
என்ன அப்படி பார்க்காத, கொன்றுவேன்.
Well, you do have the God Hand.
அதான் உன்கிட்ட கடவுளோட கை இருக்குல்ல, அப்புறம் என்ன?
All right already, I'll go. But they know we're here now.
ஆனால் நாம் இப்போ இங்கே இருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
We need to find a safer place.
Aw, Gene, you're worried about
அதனால் நாம் இதை விட ஒரு நல்ல ஒரு பிளேஸாக கண்டுபிடிக்கணும் ஒளிகிறதுக்கு.
No way.
ஐயோ ஜீன், நீ என்னை பற்றி கவலைப்படுறியா? ஓடியங்கிட்டு கவலைப்படுறாங்களா?
Gonna get her back one of these days.
ஒரு வேலை இல்லை பாரு. ஓ, இந்த ஏரியாவா? சர்க்கஸ் ஏரியா, ரொம்ப ஜாலியாக இருக்குமே. ரைட், ஓகே, இந்த ஸ்டேஜில் இருந்து அப்படியே நம்ம அடுத்த பார்ட்டை கண்டினியூ பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் அந்த பாஸ் ஃபைட் ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ரைட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.